கர்ப்பமாக இருக்கிறாரா நடிகை கத்ரீனா? உற்சாகத்தில் ரசிகர்கள் கமெண்ட்ஸ். பாலிவுட் திரையுலகில் டாப் நாயகிகளில் ஒருவர் கத்ரீனா கைஃப். அமிதாப் பச்சன் நடிப்பில் வெளிவந்த பூம் படத்தின் மூலம் நடிகையாக ஹிந்தியில் அறிமுகமாகினார். தொடர்ந்து Race, Singh is King, Ek Tha Tiger, Dhoom three, Thugs of Hindostan, Tiger three என பல படங்களில் நடித்து வந்தார். இருபத்தி மூன்று ஆண்டுகளை சினிமாவில் கடந்திருக்கும் கத்ரீனா கைஃப் இன்றும் பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். ஹிந்தியில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவரான விக்கி கௌஷால் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் திருமணம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கத்ரீனா கைஃப் கர்ப்பமாக இருப்பதாக பாலிவுட்டில் செய்திகள் வேகமாக பரவி வருகின்றன. அதற்கு முக்கிய காரணம் மெரூன் சிவப்பு நிற கவுனில் கத்ரீனா நடத்திய போட்டோ ஷூட்டில் அவரது வயிற்று பகுதி கர்ப்பிணி பெண்களுக்கு இருப்பது போல் சற்று முன்னோக்கி வந்திருந்தது. இதனால் அவர் கர்ப்பமாக இருப்பதாக செய்திகள் உலா வருகின்றது. ஆனால் இதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது என்று தெரியவில்லை.